சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் மாரமங்கலம் அப்படின்ற ஒரு ஊராட்சிக்கு உட்பட்ட கோயிலூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாணீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது. இது வந்து கிபி 13ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இன்றைக்கி வந்து 700-800 ஆண்டுகளுக்கு மேலான பழமை உடையது. இது ஒரு வரலாற்று சின்னம். இந்த கோயிலை வந்து அந்த பகுதி மக்கள் வந்து இடித்து விட்டு அந்த இடத்துல பெரிய கோயிலாக கட்டுறதாக ஒரு செய்தித்தாள்களில் படித்தோம். அதனால் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில். ரெண்டாவது இதில் இன்னொரு முக்கியத்துவம் என்னன்னு அப்படின்னா, அந்த கோயிலை சுற்றி அமைஞ்சிருக்கிற அந்த குமுதப்படைன்ற அந்த கல் பகுதியில் தமிழ் கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை அவங்க இடிக்கும் போதும் அந்த கோயிலை விரிவாக்கம் செய்யும் போதும் இந்த கல்வெட்டுகள் சேதமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பழமை வாய்ந்த, அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த தமிழ் கல்வெட்டுகளில் இதுவும் ஒன்று. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இந்த கல்வெட்டுகள் சேதமடைகிறது வரலாற்றுக்கு பெரிய ஒரு பேர் இழப்பு. அதனால் இந்த கோயில் வந்து எந்த சூழ்நிலையும் இடிக்கக்கூடாது. இது வரலாற்று சிறப்புமிக்க கோயில். ஏன்னா இந்திய அரசாங்கம் இது பண்ண பிறப்பித்த வரலாற்று சின்னங்கள் மற்றும் இடங்கள் 2010 அந்த சட்டத்தின்படி 100 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான வரலாற்று சிறப்புமிக்க அனைத்து கட்டுமானங்களும் சிலைகளும் வரலாற்று சின்னங்களும் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. அதனால் இது வந்து ஒரு வரலாற்று சின்னம். இது பாதுகாக்கப்படணும். இது எந்த காரணத்தை கொண்டும் இடிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் இதில் இருக்கிற தமிழ் கல்வெட்டுகள் தமிழ் வளர்ச்சியினுடைய, தமிழ் மொழி எழுத்துக்களுடைய வளர்ச்சியினுடைய ஒரு பரிமாணத்தை இது நமக்கு வந்து பறைசாற்றுகிறது. அதனால் இதை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றத நம்ம கோரிக்கையாக வச்சுருக்கோம். இன்றைக்கி அது குறித்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து அவங்ககிட்ட மனு கொடுத்து இந்த கோயிலை இடிக்கப்படுவதிலிருந்து தடுக்கணும், இந்த கோயில் பாதுகாக்கப்பட்ட வரலாற்று சின்னமாக அறிவிக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சோம். அவங்க வந்து அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கிறதாக உறுதியளிச்சிருக்காங்க.